அவர் இவர் அவர் அவருக்கு குடும்ப சண்டடா இது. வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு தாய் வயிற்று பிள்ளை. அவங்க வந்து அவருக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது டாக்டருக்கு. போன தேர்தலில் வந்து ஒரு பெரிய பணம் கைமாறினதாக கேள்வி. அந்த பணம் அவங்க ஐயாவுடைய சின்ன வீட்டுக்கு போனதாகவும், அந்த வீட்டுக்கு போனதுனால இவருக்கு ரொம்ப வருத்தம் அடைஞ்சு அவர் இந்த மாதிரி பண்ணுறதாகவும் பேச்சு. ஆனால் இதே வேலை
இந்த மாதிரி எல்லாம் யாரு சொல்றாங்க இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு? நீங்க இல்ல என்ன சொன்னாரு அப்படின்றது நீங்க தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
அவரு தான் அவர் அவர் சொன்னார், நிறைய விஷயம் சொன்னார்ல. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு நான் வந்து உன்னை வந்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்டார்ல. அதை எவ்வளோ பெரிய நாடே கொந்தளிச்சிட்டு அது பெரிய பேசும் பொருளாக இருந்துச்சு. மூணு மாதம் அதே பேசிட்டு தெரிஞ்சானுங்க. அப்படி பேசின ஒருத்தர் வந்து இன்னைக்கு அங்கே போறாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
சரி, அரசியல்ல எப்படி வேணாலும் மாறும் அப்படின்னு. ஏன்னா இந்த இப்ப வந்து
ஆனால் அரசியல் எப்படி வேணாலும் மாறுமா? இவர் அவர் போயிட்டாருன்னா இவர் என்ன இருக்கு? ஏமா சாறு பூரா அங்கே போயிடுச்சு, வெறும் சக்கையை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது? அடுப்பெரிக்கிறதா?
அந்த அதாவது அதிமுகவோட கூட்டணியை உடைக்கிறதுக்கான சில வேலைகள்லாம் திமுக பார்த்துட்டு இருக்கு.
எது அதிமுக கூட்டணியை உடைக்கிறதுக்காக நாங்கள் போய் சதி பண்ண வேண்டியது இல்லை. அது சதிகார கூட்டம், அது சதி சதுரங்கம் ஆகி போச்சு. எடப்பாடி செல்லா காசா போயிட்டாரு, புரிஞ்சுக்கோ.
திமுக அதிக அளவுல அவருக்கு பணம் கொடுத்துதான் வந்து சொல்லப்படுது, அதனாலதான் இணைஞ்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே.
அட உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா. அப்போ நான்லாம் பணம் வாங்கிட்டு தான் போய் இணைஞ்சேனா? நான் கட்சியில் போய் இணைஞ்சேன்ல,
அது உங்களை கேட்டாதான் தெரியும். மேபி வாங்கியிருக்கலாம்.
நான் தான் இருக்கேன்ல, நான் என்ன கேளு. இந்த பாருங்க, எங்களுக்கு பணம் எப்படி சேர்க்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நான் ஆமாம், மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு மக் அவங்க ஆத்தாளுக்கு ஒன்று வேணுமா, அவங்க அக்காவுக்கு ஒன்று வேணுமா?
மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு சேர்ப்பீங்க,
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஃப்ராடு பொய்ன்னு தெரியுதா?
திமுகவை சொல்றீங்க.
திமுக பொய் ஃப்ராடு இல்லை, உங்களை மாதிரி ஊடகங்கள் பொய் ஃப்ராடு.
இப்ப வந்து ராமதாஸ் அன்புமணி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு. முன்னாடி வந்து ராமதாஸ் அவர்கள் திமுகல இணையறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணாரு. இப்ப மறுபடியும் அவர் திமுகல வந்து இணையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கா?
ஏம்மா, இன்னும் எலெக்ஷனுக்கு ஏழு மாதம் இருக்குடா.
ஏழு மாசத்துக்கு முன்னாடி வள்ளி என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஏன்னா இப்போ இந்த ஜி கே மணி அவர்களை வச்சு ராமதாஸ் அவர்களை திமுகவுக்கு இழுக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
ஏமா ஓடுதுன்னா என்ன பண்ணுவானுங்க? நடக்குதுன்னா ஓடுதும்பானுங்க, ஓடுதுன்னா பறக்குதும்பானுங்க, பறக்குதுன்னா போய் சேர்ந்துருச்சும்பானுங்க. ஏற்கனவே ஜி கே மணி திமுகவுக்கு போகிறாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ஜி கே மணியோட சேர்ந்து நாலு பேர் போய் திமுகவில் ஜாயின் ஆக போகிறாங்கன்னு சொல்லி அதை நிறைய ஊடகங்கள்லாம் எடுத்து போட்டு காசு பார்த்தானுங்க.
அன்புமணியுமே வந்து இப்ப அதை தான் குற்றம் சாட்டுறாரு, ஜி கே மணி அவர்கள் தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி.
ஜி கே மணி தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம்னா அது அவங்க உட்கட்சி பூசல், புரியுதா? இவர் வந்து தகப்பனாரை மிஞ்சிய தனையனா இருக்காரு. ஒரு பழமொழி சொல்லுவான்ல, சிவனுக்கே தாரக மந்திரம் சொன்ன முருகப்பெருமான்னு சொல்லுவானுங்க. அது மாதிரி அவங்க அப்பா இல்லைன்னா பார அந்த பாட்டாளி மக்கள் கட்சியே இல்லை. அவர் ராமதாஸை வச்சு தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர் இவர் அவர் அவருக்கு குடும்ப சண்டடா இது. வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு தாய் வயிற்று பிள்ளை, அவங்க வந்து அவருக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது டாக்டருக்கு. போன தேர்தலில் வந்து ஒரு பெரிய பணம் கைமாறினதாக கேள்வி. அந்த பணம் அவங்க ஐயாவுடைய சின்ன வீட்டுக்கு போனதாகவும், அந்த வீட்டுக்கு போனதுனால இவருக்கு ரொம்ப வருத்தம் அடைஞ்சு அவர் இந்த மாதிரி பண்றதாகவும் பேச்சு. ஆனால் இதே வேலை
இந்த மாதிரி எல்லாம் யாரு சொல்றாங்க இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்களா?
அது வருது எல்லாம் உங்களை மாதிரி எத்தனை மீட்ஸ் மீடியாவில் எழுதுறாங்கல்ல, பேப்பர்ல எல்லாம் போடுறாங்கல்ல, நான் பேப்பரில் படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு முந்தா நாள் நடந்த கூட்டத்தில் கூட டாக்டர் ஐயா என்ன பேசினார் தெரியுமா? டாக்டர் ஐயா பேசலை, டாக்டர் ஐயாவுடைய நான் நான் இப்போ பிஏ ஒருத்தர் இருக்கார், அவர் பேசுகிறாரு.
மகன் ம்
என்ன பேசுகிறாருன்னா, இப்போ வந்து பணமெல்லாம் வந்து அன்புமணி எடுத்துகிட்டு போயிட்டாரு, பணம் இல்லை, அதனால ஒவ்வொரு நம்ம ஆட்கள் ஒவ்வொருத்தரும் மாதத்துக்கு ஒரு பத்து ரூபா போடுங்க, பத்து ரூபா போடுங்க, நம்ம கட்சியை வந்து பலப்படுத்தலாம் அப்படின்னு பேசினார்.
போடுங்க.
உடனே டாக்டர் என்ன சொன்னார்னா, பத்து ரூபா நீங்கள் எனக்கு போடுறது வந்து அது கட்சி நிதிக்காகத்தானே தவிர எனக்கு இல்லை, அது வந்து நம்ம பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது அதாவது போடாதீங்கன்னு சொல்லலை, போடுங்கன்னு சொல்லாமல் டாக்டர் ஐயா பேசினார். ஸோ அதனால் யாரை எதை நம்ப முடியுது? அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தால் அவர் எதுக்கு அவங்கள்ட்ட போய் காசு கேட்க போகிறாரு அப்படிங்கிற எண்ணமும் வருது. அதே சமயத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட தான் கொண்டுட்டு போய் அதிமுக ஒரு பெரிய தொகையை கொடுத்துச்சுங்கிறாங்க. அது இப்போ அப்பயே பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி தான் போன நாடாளுமன்ற தேர்தல் அப்போ. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து கண்ணு நம்ம வந்து கண்ணார பார்க்கல, காதார கேட்கறது மட்டும்தான். கண்ணார பார்க்காம காதில் கேட்கறத வச்சு நம்ம எதையும் உண்மைன்னு நம்பிட இயலாது. எது எப்படியா இருந்தாலும் ராமதாஸுக்கு வந்து எங்கள் தலைவர் மேலே ரொம்ப மரியாதை உண்டு, கலைஞர் மேலே. ஆனால் இப்போ வந்து ஏற்கனவே ராமதாஸ் என்ன பேசினாரு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு என்ன பேசினாரு?
என்ன என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதாவும், ஆனா அன்புமணி அவர்கள் வந்து பாஜகவோட தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தாரு.
அது இல்லடா, அதுக்கு முதல்ல என்ன பேசினாருன்னா, உன்னையெல்லாம் வந்து நான் பார்க்கணுமா,
ம்
அப்படின்னு பேசினாரா இல்லையா? ஞாபகம் இருக்கா?
ம்.
என்ன சொன்னாரு சொல்லுங்க கரெக்டா அந்த வார்த்தையை?
எனக்கு வந்து சரியா ஞாபகம் இல்ல, நீங்களே சொல்லிடுங்க.
ஆ, ஞாபகம் இல்லை. அப்புறம் என்ன நீ ஊடகத்துல இருந்து கேள்வியை கேட்குற? ஏங்கண்ண
இல்ல, என்ன சொன்னாரு அப்படின்றது நீங்க தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
அவர் தான் அவர் அவர் சொன்னார், நிறைய விஷயம் சொன்னார்ல. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு நான் வந்து உன்னை வந்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்டார்ல. அதை எவ்வளோ பெரிய நாடே கொந்தளிச்சிட்டு அது பெரிய பேசும் பொருளாக இருந்துச்சு. மூணு மாசம் அதே பேசிட்டு தெரிஞ்சானுங்க. அப்படி பேசின ஒருத்தர் வந்து இன்னைக்கு அங்கே போறாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
சரி
புரிஞ்சுக்கிட்டா? ஏற்கனவே திமுகவுக்கு இவர் போனாருன்னா நான் வந்து அங்கே
ஆனா நீங்க தானே சொன்னீங்க அரசியல்ல எப்படி வேணாலும் மாறும் அப்படின்னு. ஏன்னா இந்த இப்ப வந்து
ஆனா அரசியல் எப்படி வேணாலும் மாறுமா? இவர் அவர் போயிட்டாருன்னா இவர் என்ன இருக்கு? ஏமா சாறு பூரா அங்கே போயிடுச்சு, வெறும் சக்கையை வச்சு நாங்கள் என்ன பண்றது? அடுப்பெரிக்கிறதா?
அப்ப வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவுல இணையறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்க.
வாய்ப்பு இருந்தா கூட எதுக்கு, எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அதனால ஓட்டு வரணும்ல. ஓட்டு பூரா அவர் அவர் பையன் எடுத்துட்டு போயிட்டார்ல. அவர் பையன் கூட தானே கூட்டம் பெருங்கூட்டம் இருக்கு. இப்போ அவர் போட்ட மாநாடு, அவர் நடைப்பயணத்துல எவ்வளவு கூட்டம் போகுது?
ஆனா அவரு நடத்தின நடைப்பயணமா இருக்கட்டும், பொதுக்குழு கூட்டம், இது எதுவுமே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இவர் பேசிட்டு இருக்காரு, கேஸ் போட்டுட்டு இருக்காரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ஏமா நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அவர் மாநாடு நடத்துறதுக்கு தடை இல்லைன்னு சொல்லுச்சு.
அன்புமணி சார்பா தான் வந்து ஆதரவா கொடுத்திருந்தாங்க.
அதே மாதிரி இவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லிருச்சு. அப்புறம் இவர் தேர்தல் கமிஷனுக்கு லெட்டர் எழுதிட்டு உக்காந்துட்டு இருந்தால் அது நடக்குமா? அதெல்லாம் நடக்காது. புரியுதா? அதாவது இதெல்லாம் வந்து கண்ணு அப்பா பிள்ளை சண்டை, இதை வந்து பெரிய அளவில் வளர்த்தி விட்டானுங்க இடையில இருக்க ஆளுகள்லாம் சேர்ந்து. அவங்கள ஒன்று சேர விடாம வந்து சில அரசியல் கட்சிகள் சூழ்ச்சி பண்ணுது.
ஆனா இதெல்லாம் திமுகவோட சதின்னு சொல்றாங்களே, அதிமுகவோட கூட்டணியை உடைக்கிறதுக்காக.
திமுக சரியா இருந்தா எப்படி எங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு வருவாரு?
சரியில்லை சதின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதிமுகவோட கூட்டணியை உடைக்கிறதுக்கான சில வேலைகள்லாம் திமுக பார்த்துட்டு இருக்கு.
எது? அதிமுக கூட்டணியை உடைக்கிறதுக்காக நாங்க போய் சதி பண்ண வேண்டியது இல்லை. அது சதிகார கூட்டம், அது சதி சதுரங்கம் ஆகி போச்சு. எடப்பாடி செல்லா காசா போயிட்டாரு, புரிஞ்சுக்கோ. எடப்பாடி கூட்டணியே இல்லை. இப்ப அவர் என்ன சொன்னாரு? நேற்றுக்கு வந்தாரு டாக்டர் ஐயா, என்ன சொன்னாரு? அவர் உண்மையான எம்பிபிஎஸ் டாக்டர் தான், மைத்ரேயன் எம்பிபிஎஸ் டாக்டர் தான் அவரு. அவர் என்ன சொன்னாரு நேத்து?
அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது அதிமுகவோட போக்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாரு.
அது மட்டும் இல்லை, அதிமுக தலைமைங்கிற பேருக்கு தான் வெளியில சொல்றாங்க, அங்க எல்லாம் பாஜக தான் எல்லா வேலையும் செய்யுது.
ஆனா பாஜகவுடைய
அப்படி இருக்கும்போது இவர்னால எதுவும் செய்ய முடியாது. நாளைக்கு ஜெயிச்சு வந்தா கூட நீ முதலமைச்சர்ல, இவர் தான் முதலமைச்சர்னு யார் கையை காட்டுதோ பாரதிய ஜனதா அவங்க தான் முதலமைச்சர்.
ஆனா தேர்தல் நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறதோ, இன்னொரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு வர்றதோ அதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தானே. அவங்க வெளியே வர்றதுக்காக ஒரு ரீசன் சொல்றேன்.
அதை பத்தி இல்லை இப்ப நான் சொல்லலையே. இப்ப இவர் இங்க எங்க கட்சிக்கு வந்ததுனால தேனாரும் பாலாரும் ஓட போறது இல்லை. ஒரு ஓட்டு இல்லை மிஞ்சி போனால் அவரை நம்பினவங்க ஒரு நூறு பேர் கூட ஓட்டு போடலாம், அவ்வளோதான். எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. இன்னைக்கு கூட ப முன்னாள் டிஜிபி இருக்கார் நடராஜன், அவர் வந்து அதிமுகலேருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் மன்னிப்பு கேட்டு அவர் கூட போய் ஜாயின் பண்ண போகிறதாக இன்னைக்கு தபால்.
ஆனா அவரை வந்து பணம் கொடு பணம் கொடுத்ததுனால, அதாவது திமுக அதிக அளவுல அவருக்கு பணம் கொடுத்ததா வந்து சொல்லப்படுது, அதனாலதான் இணைஞ்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே.
அட உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா. அப்போ நான்லாம் பணம் வாங்கிட்டு தான் போய் இணைஞ்சேன்னா? நான் கட்சியில் போய் இணைஞ்சேன்ல,
அது உங்களை கேட்டாதான் தெரியும். மேபி வாங்கியிருக்கலாம்,
நான் தான் இருக்கேன்ல, நான் என்ன கேளு, நான் என்ன பணம் வாங்கிட்டா போனேன்?
நீங்க வாங்கியிருக்கலாம், வாங்காமலேயும் இருந்திருக்கலாம்.
ஆ நான் வாங்கலை, புரிஞ்சுக்கோ. அதனால் யாரும் யாருக்கும் பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது வாங்கத்தான் தெரியும், கொடுக்கலாம் தெரியாது, புரிஞ்சுக்கோ.
அப்ப அவங்க கிட்ட இருந்து திமுக காசு வாங்குமா?
யாரு?
நீங்க தான் வாங்கதான் தெரியும்னு சொன்னீங்களே, அதனால திமுக
ஆமாம், நாங்கள் கொடுத்தா நன்கொடை வாங்கிக்குவாங்க, தேர்தல் நன்கொடையாக வாங்குவாங்க.
அவங்க கூட தான் வாங்கிப்பீங்க. அப்ப உங்க உங்க அதாவது திமுக கட்சியில சேர்றதுக்கு பணம் கொடுக்கணும்,
இங்கே பாரு, இங்கே பாரு, திமுக கட்சியில் சேர்றதுக்கு பணம் கொடுக்க வேண்டியதில்லை. திமுகவுடைய நி நிதிக்காக, கட்சியினுடைய நிதிக்காக எல்லாம் நன்கொடை கொடுக்கணும். அதுக்கு கூட ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டாங்க, ஹிஸ்ட்ரி ஆஃப் டிஎம்கேன்னு. அது பத்தாயிரம் ரூபா கொடுத்தா அப்போ வந்து ஸ்டாலின் அந்த புக்கை கொடுத்து அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு அறிவிச்சாங்க. பல லட்சம் பேர் வந்து அந்த புக்கெல்லாம் வாங்கினாங்க. பத்தாயிரம்னா என்னாச்சு, எவ்வளோ பணம் பாரு. அது மாதிரி தான் கட்சிக்கு நன்கொடை வேணும்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க அவங்க. அந்த புக்கு பிரிண்ட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா ஆகும். பெரிய புத்தகம், ஆயிரம் பக்கமோ ஆயிரத்தி ஐநூறு பக்கமோ அது. ஸோ அதனால இங்கே அண்ணே இங்கே பாரு, எங்களுக்கு பணம் எப்படி சேர்க்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நான் ஆமாம், மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு மக்களை மூஞ்சிய மூ கண்ணு கண்ணு கா கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் சாக்கை வச்சு கட்டி அவங்கள தூக்கிட்டு போய் மிரட்டி கையெழுத்து வாங்கி பணத்தை பூரா நாங்கள் வாங்கிட்டோம்.
மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு சேர்ப்பீங்க. அந்த மாதிரி திமுகவும் பண்ணிட்டு இருக்கிறதா தான் வெளியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
வெளியில எல்லாம் தான் பேசுவான். கப்ப கடை இதில் கப்பலில் வருது, கப்பலில் பொண்ணு வருது, எனக்கு ஒன்று, எங்கள் அப்பனுக்கு ஒன்று, எங்கள் ஆத்தாளுக்கு ஒன்று, எங்கள் அக்காவுக்கு ஒன்றுன்னானா. வர்றதே பொண்ணு. அதை இவனுக்கு ஒன்று அவங்க அப்பனுக்கு ஒன்றுன்னா பரவாயில்ல, அவங்க ஆத்தாளுக்கு ஒன்று வேணுமா, அவங்க அக்காவுக்கு ஒன்று வேணுமா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஃப்ராடு, பொய்ன்னு தெரியுதா?
திமுகவை சொல்றீங்க.
திமுக பொய் ஃப்ராடு இல்லை, உங்களை மாதிரி ஊடகங்கள் பொய் ஃப்ராடு.
அப்ப ஊடகங்கள் எல்லாம் பொய்ன்னு சொல்ல வரீங்க.
நூற்றுக்கு நூறு. நான் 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 ஒரு ஓரிரு ஊடகங்களை தவிர மற்ற எல்லா ஊடகங்களும் அவங்களுடைய வியாபாரத்துக்காக உத்தியை மேற்கொண்டு,
அந்த உண்மையான ஒரு ஊடகம் எந்த ஊடகம்?
அதெல்லாம் நான் சொல்ல இயலாது. உண்மையான ஊடகம் எதுங்கிறது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். அதனால அந்த மனசாட்சியை அவங்க கேட்டு பார்க்கட்டும்.
அப்ப வந்து எல்லா ஊடகங்களும் பொய்ன்னு குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக ஊடகங்களில் வர்ற செய்தி எல்லாம் புனையப்பட்ட செய்திகளும், ரெண்டாவது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏதாவது இப்போ நேற்றுக்கு காவல்துறை வந்து அத்துமீறி
அப்ப வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியாத நிலையிலுமே வந்து மக்களுக்காக பணி செய்யறாரு அப்படின்னு சொல்லி ஊடகத்துல வெளியே வந்தது. அப்ப அதுவும் பொய்யான சித்தரிப்பு தானே?
ஊடகத்துல வெளியே வரல. நாங்க அந்த போட்டோவை எடுத்து நாங்க தான் கொடுத்தோம். ஊடகத்தை கூப்பிட்டெல்லாம் எடுத்துட்டு போன்னு சொல்லலை. அது அவன் எப்பயுமே வந்து ஆஸ்பத்திரியில் நான் ஏன்னா ஜெயலலிதா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது யாரையாவது எந்த படமாவது வெளியில வந்துச்சா?
சரி, நீங்க அதை எடுத்துமே ஒரு ஊடகத்துக்கு கொடுத்துருப்பீங்க இல்லையா?
அதைத்தான் சொல்றேன். எங்க மெயின்ஸ் மீடியா, எங்க மீடியால நாங்க போட்டோம்.
அப்ப நீங்க செட்டப் பண்ணி கூட எடுத்து கொடுத்துருக்கலாம். நீங்க உண்மையா தான் எடுத்தீங்கன்னா எப்படி வந்து சொல் நம்புறது?
எது நாங்க உண்மையை எடுத்தோமா செட்டப் பண்ணி எடுத்தோமான்னு நாங்க எடுத்து கொடுத்தோம்ல. ஜெயலலிதா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது நூத்தி எட்டு நாள் என்னமோ இருந்துச்சு அந்த அம்மா. எந்த போட்டோ வெளியில வந்துச்சு? இந்தா அப்படித்தான் வந்துச்சு.
அவங்க நிஜமாவே உடல்நிலை சரியில்லாம இருந்ததுனால அது மட்டும் தான் வெளியே வந்தது. நீங்க வந்து நாடகம் பண்ணி தான்
உடல்நிலை சரியில்லாம அந்த அம்மாவை கொன்னது யாரு?
யாரு கொண்டாங்க?
ஆஸ்பத்திரியில் யார் கொன்னாங்க? ஆஸ்பத்திரியில் வச்சு யார் கொன்னாங்கன்னு ஊரறிஞ்ச விஷயம். சரியா? ஆகையினால இதெல்லாம் அந்த அம்மாவை பாவத்தை மாடிப்படியிலிருந்து தள்ளி விட்டு
சரி, திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தை பத்தின ரகசியங்கள் வெளியே கொண்டு வரும், அதுக்கு வந்து நாங்க தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னீங்களே, அதையாச்சும் பண்ணீங்களா நீங்க?
அதெல்லாம் நாங்கள் வெளியில வரும், வர்றப்ப வரும்.
எப்போ நாலரை ஆண்டு காலம் ஆயிருச்சு, இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு.
அதெல்லாம் எப்போ வரணும் எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கால நிர்ணயம் பண்ண முடியாது. அதை அரசு பண்ணும். அரசுக்கு தெரியும் எப்போ சொல்லணும் எப்போ காட்டணும் அப்படின்னு மக்கள்கிட்ட தெரிவிக்கணுங்கிறது மக்கள் யோசிப்பாங்க. மக்களுக்கு எப்போ தெரியப்படுத்தணுமோ அரசு அதை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக அறிவிக்கும்.
தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேரணி சென்றிருக்காரு. சோ இவர் எங்களை எல்லாரும், அதாவது ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி, இவங்க எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏமா, இது வந்து தேர்தல் ஆணையம் பண்ணது வந்து முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைவேலை.
எப்படி சொல்றீங்க?
அவங்களுடைய எப்படின்னா ஏற்கனவே அதை நியமனம் பண்ணும்போதே வந்து என்னன்னா தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்கிறது வந்து எதிர்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி, பிரதமர் மூணு பேர் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி விதி இருக்கு. அந்த விதிப்படி தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மொ மொத நாள், அதாவது ஜட்ஜ்மெண்ட்டு மறுநாள் வரப்போகுது, மொத நாளே இவங்க திருட்டுத்தனமாக நைட்டோட நைட்டாக ஒரு தேர்தல் கமிஷனரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு மறுநாள் கோர்ட்டில் நாங்கள் இந்த மாதிரி தேர்தல் கமிஷன் நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம், அதனால் இந்த கேஸ் நடத்த வேண்டியது இல்லைன்னு எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி ஆளை போட்டதுனால இந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னா, ஏம்மா எங்கேயாவது இப்போ உன்னுடைய ஓட்டர் ஐடி இருக்குது, உன் ஓட்டர் ஐடியில் உங்கள் அப்பா பேர், உன் பேர், உன்னுடைய வீட்டு அட்ரஸ் இருக்கா இல்லையா?
இருக்கு.
வீட்டு அட்ரஸ் இருக்கும், ஒரு வார்டு இருக்கும், பூத்து நம்பர் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் இல்லை. இப்போ இவங்க ப இப்போ போலி வாக்காளர் பட்டியலுங்கிறது என்னன்னா, வீட்டு அட்ரஸுங்கிற இடத்துல ஜீரோ, உங்கள் பேர் இருக்கும், ஒரு ஃபோட்டோ இருக்கும், ஒரே ஃபோட்டோ பத்து இடத்துல இருக்குது, அந்த பேர் பத்து இடத்துல இருக்குது. சரியா? அப்போ எப்படி இது போ போலி வாக்காளர்களா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். அதைத்தான் கண்டுபிடிச்சி ராகுல் நல்லா ட்விட்டர்லேயே போட்டிருக்காரு. இதெல்லாம் கண்டுபிடிச்சி தான் இவங்க வந்து முறைப்படி இது பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் ம மத்திய தொகுதியில் மாத்திரம் ஒரு லட்சம் வாக்காளர் போலி வாக்காளர்லாம் சேர்த்ததுனால தான் அந்த தொகுதி அவங்க ஜெயிக்க முடிஞ்சதுன்னு க க புள்ளி விவரம் சொல்லுது. அதே மாதிரி கர்நாடகாவில் இது சாரி மகாராஷ்டிராவில் வந்து ஒரு கோடி போலி வாக்காளர்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி ப எல்லா மாநிலங்களையும் பண்ணி தான் இப்போ அடுத்த முறை இப்போ இருபத்தி நாலில் வந்து பிரதமர் ஆனதே அப்படி தான். அல்சாட்டியம் பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி தான் வந்தாங்களே தவிர நேர்மையான வழியில் வரல. நான் என்ன சொல்கிறேன், நேர்மையான வழியில் வந்தால் நேர்மையாக தேர்தல் நடத்து, நேர்மையாக தேர்தல் நடத்து. இப்போ உங்கள் கையில் இருக்குல்ல, தவறான வழியில் வந்துட்டோம்னு சொல்கிறோம்ல, சரி வேண்டாம், அப்போ அந்த இதை வேண்டாம், வாக்குச்சீட்டு மெத்தடு எல்லாரும் யார் யார் வீடோ வீ டோர் பை டோர் பா பாருங்கள், பார்த்து யாரெல்லாம் இருக்காங்கங்கிறத செக் பண்ணி பண்ணுங்க. இப்போ இது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு அறுபதாயிரம் பேரை வந்து இதில் காணும், ஆறு லட்சம் பேரை எங்கே நம்ம க பீகாரில் அதை அவங்க பூரா காணாமன்ன உடனே தான் பிரச்சனை வந்துச்சு. என்னடா திடீர்னு ஆறு லட்சம் பேர் என்னானா அப்படிங்கிறது தான் பிரச்சனை வரும்போது தான் தெரியுது, அவங்க பூரா அந்த முஸ்லீம் வாக்காளர்களை பூரா நீக்கியிருக்கானுங்க. ஏன்னா அவங்க ஓட்டு போட்டால் தானே அங்கே வந்து எதிர்த்து தானே போடுவாங்க பேர்ஜாக்கா, அதனால அவங்கள பூரா நீக்கியிருக்காங்க. அதை தெரிஞ்சு இப்போ கேள்வி கேட்டு அந்த பிரச்சனையில் தான் அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் பார்க்கும்போது தேர்தல் கமிஷனில் கேட்டால் ஒரு ஒரு டென்டேட்டிவாக ஒரு இதைத்தான் கொடுப்பாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், ஆள் உயரத்துக்கு ஒரு லாரியில் கொண்டு வந்து இறக்கியிருக்கான். அப்போ இதை எங்கே அவங்க செக் பண்ண போகிறாங்க, பார்க்க போகிறாங்கன்ற எண்ணத்தில். ஆனால் ராகுல் என்ன பண்ணார், ஒரு நூறு இரநூறு பேரை வேலைக்கு போட்டு அவங்கள பூரா அதை சார்ட் அவுட் பண்ணி கணக்கு எடுத்து விட்டார். இப்போ இவங்க கரெக்டாக மாட்டிக்கிட்டானுங்க, இதில் ஒன்றும் தப்பிக்க முடியாது. திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்கிறது ஒரு நூற்றுக்கு நூறு உறுதியாயிடுச்சு. அதுக்காக நீங்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மாத்திரம் போல, எதிர்கட்சி ஒட்டுமொத்த எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பூரா ஊர்வலமாக போனாங்க. அதில் இப்போ முன்னாடி போனதில் வந்து கனிமொழியும் போனாங்க. Tamilnadu ஐ சார்ந்த கனிமொழி, ராகுல் காந்தி, கனிமொழி, பிரியங்கா காந்தி, யாதவ் சாகர், பீகார் முன்னாள் முதலமைச்சர், எல்லாரும் கிட்டத்தட்ட எதிர்கட்சி தலைவர் அத்தனை பேரும் கைது பண்ணியிருக்காங்க.
எல் கே சுதீஷ் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஃபேஸ்புக் வலைதளத்துல ஜெயலலிதா அவர்களுடைய கூட வந்து பிரேமலதா அவர்கள் இருக்கிற மாதிரி வந்து ஒரு புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? மறுபடியும் வந்து தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது எதுக்காக போட்டிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏமா, தேதிமுக வந்து யார் கூட போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, சரியா? அவங்க என்னுடைய உறவினர் தான், அது வேற விஷயம். ஆனால் சுதீஷ் வந்து இந்த மாதிரி போட்டது வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த அம்மானால தான் என் மாப்பிள்ளையே இறந்து போனார். கேப்டன் இறந்ததுக்கு முக முக்கால்வாசி காரணமே அந்த அம்மா தான்.
அவங்க என்ன பண்ணாங்க? எதனால அவங்களாலதான் இறந்து போனாருன்னு சொல்றீங்க?
அந்த அம்மா தான் அந்த அம்மா தான் நூற்றுக்கு நூறு அந்த அம்மா தான் அவருக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணி அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனது காரணமே அந்த அம்மா தான். காரணம் என்னன்னா, சட்டமன்றத்தில் வந்து இவர் வந்து ஒரு எம்எல்ஏவை பார்த்து நாக்க துருத்துனதுக்கு என் தன்னை பார்த்து தான் நாக்க துருத்துனாருன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்கிட்டு அப்பவுமே இவர் கட்சியில் இருந்த எம்எல்ஏக்களை பூரா காசு கொடுத்து வாங்கி இந்த கட்சியை அவர் எதிர்கட்சியிலேருந்து இறக்குறான்னு சொல்லி சாதம் இது பண்ணி பண்ணாங்க. அது பூரா பிளான் பண்ணி பண்ணதே அந்த அம்மா தான். இப்போ அந்த அம்மா படத்தையும் இப்போ என்னோட சகோதரி படத்தையும், அவருக்கு தங்கச்சி அக்கா தான், அவங்க அக்கா படத்தையும் இப்போ போட்டு இப்போ பண்ணியிருக்காரு அப்படின்னா அது வந்து இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? யாரால வந்து அவ அவ தன்னுடைய அக்கா வந்து விதவையானாலும் அவங்க படத்தையும் அவ அவ விதவையானவங்க இவங்க அக்கா படத்தையும் சேர்த்து அவர் போட்டார்னா அவர் எதுக்காக போட்டார்னு எனக்கு தெரியல. அரசியலில் எது வேணாலும் சகஜம்தான். ஏன்னா ஒரு அந்த காலத்துல எல்லாம் அரசங்காலத்தில் அப்பனே மகனை கொல்வான், மகன் அப்பனை கொல்வான், இதெல்லாம் சர்வ சாதாரணம். சரியா? அவுரங்கசீப்பெல்லாம் எப்படி பண்ணார்? தன்னுடைய தகப்பனாரையே கொண்டு போய் ஷாஜகானை கொண்டு போய் த கல் சிறையில் போட்டு அவர் கட்டின தாஜ்மஹாலை ஓட்ட வழி பார்த்துக்கிட்டே சாவுடான்னு போட்டார். கூட பிறந்த தம்பிகளை எல்லாம் அந்த உடம்புல நெருப்பை வச்சு அந்த வலிச்சு எடுத்து அந்த அந்த சதையவே பிச்சு எடுத்தான் அந்த ஆள். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா இறை பக்தியில் அந்த ஆள் எழுதின புத்தகம் இன்றைக்கி ஒம்பதாயிரம் ரூபா ஒரு புஸ்தகத்தினுடைய ரேட் வந்து நைன் தௌசண்ட் ருபீஸு. யார் இவனுடைய புக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அரசர்கள்லாம் இருந்திருக்காங்க. அதனால இது அதே மாதிரி இது அரசர் மாதிரி தானே ஆட்சிக்கு வர்றது. அதனால் அவங்க எதை வேணாலும் நடக்கலாம், இருக்கலாம். அதனால் ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்துடா கூட்டணிங்கிறது வந்து முன்னையெல்லாம் வந்து அந்த சீட்டு பேரத்தில் தான் வந்து கூட்டணி அமையும். இப்போ அந்த கூ அந்த சீட்டு பேரத்தையும் தாண்டி பொருளாதாரத்தினுடைய வலிமையினால் இப்போ கூட்டணி அமையுது. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம எதையும் வந்து உறுதியற்று நம்மளால் சொல்ல இயலாது. யார் அதிகமாக பணம் தர்றாங்களோ அவங்க பக்கம் போகிறதுங்கிற மாதிரி இப்போ நிலைமை ஆகிப்போச்சு. அதனால் இதில் ஒரு
அப்ப திமுகவும் கூட்டணி கட்சிகளுக்கு பணம் தராங்களா என்ன?
நாங்கள் தான் கொடுத்தோமேடா, நாங்கள் தான் நாங்களாம் இதுலேயே போட்டோமே. பத்து லட்சம் பத்து கோடி ரூபா வந்து க கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் கொடுத்தோன்னு சொல்லி நாங்கள் எங்கள் இதுலேயே இன்கம் டேக்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். நாங்கள் பேப்பர்லேயே அறிக்கையை விட்டோமே. அவங்களும் நாம நாங்கள் வாங்கணும்னு சொன்னாங்களே, அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் ஒளிவு மறைவு கிடையாது. ஏன்னா நாங்கள் ஐடி கொடுக்கணும், அதனால் கணக்குப்படி தான் அவங்க தேர்தல் செலவுக்கு நாங்கள் கொடுத்தோம்.
இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து தனிச்சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணவ கொலைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை வந்து அவர் பேசின ஒரு விஷயம், அதாவது பார்ப்பனத்தை ஊடுருவ செய்தது வந்து எம்ஜிஆர் அப்படின்னு தான் சொல்லி அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு. இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அதிமுகவுடைய தலைவர்களை யாரும் வந்து விமர்சனம் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சோ இப்படி சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது அவர் வந்து அவரோட தப்பை உணர்ந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவர் என்ன தப்பு பண்ணாரு உணர்றதுக்கு? ஏன்னா
அவர் இப்படி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு இல்லையா, பார்ப்பனத்தை ஊடுருவ செய்தாரு அப்படின்னு சொல்லி.
ஏமா அதை உண்மைதானம்மா. எம்ஜிஆருக்கு வந்து அந்த அம்மா தேவை. அந்த அம்மா தேவைன்னா தேவையோடு பூர்த்தி பண்ணியிருக்கணும். அதை கொண்டு வந்து அரசியலில் வச்சதுனால தான் அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா, அந்த ஜெயலலிதா அம்மானால தான் தனி கட்சியே உருவாச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது காரணமே ஜெயலலிதா தான். மதுரை மாநாடு, மதுரையில் மாநாடு நடந்தது.
எப்படி சொல்றீங்க?
மதுரை மாநாட்டில் வந்து ஜெயலலிதா வந்திருந்தாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. அதை மேடையில் ஏற்றணும்னு சொல்லி எம்ஜிஆர் ஒத்த காலில் நிற்கிறாரு. கலைஞர் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரியா? ஸோ அந்த மேடையிலே கர்ராப்புறா ஆகிப்போச்சு. சரியா? அதுக்கப்புறம் வந்து தான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை இதாகி அதுக்கப்புறம் தான் கட்சியே உடஞ்சது. சரிங்களா? அது அன்னைக்கு நான் மதுரையில் தான் இருக்கேன். எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும். ஆனாலும் நாம் எம்ஜிஆருடைய பற்றுதல், எம்ஜிஆருடைய ரசிகனாக இருந்ததுனால, எம்ஜிஆருடைய பற்றுதல்னால நான் வந்து எம்ஜிஆர் கூட இருந்தேனே தவிர, எம்ஜிஆருக்கு அந்த அந்த அம்மா வந்து தேவை, அதுக்காகத்தான் அந்த கட்சி உடஞ்சிச்சு. அந்த கட்சியை உடைச்சதனுடைய காரணமே ஜெயலலிதா தான். அதே ஜெயலலிதா தான் நான் கடைசியில் இந்த நானே நான் பா பிராமின் தான், நான் பாப்பாத்தி தான் அப்படின்னு பார்லிமெண்ட் சட்டமன்றத்திலே பேசுனாங்க. அந்த அம்மா அந்த அம்மாவே பேசுனாங்க. ஸோ ராஜாஜிக்கு அப்புறம் வந்து ஒரு பிராமின் வந்து வந்தது ஜெயலலிதா தான். ஏன்னா இது நம்ம திராவிட கட்சி, திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு இந்த அந்த அம்மா வந்து வ திராவிடத்துக்கு அந்த அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லை, அவங்க ஆரியர்கள். ஆரியர்களை கொண்டுட்டு வந்து திராவிடத்தில் மிங்கில்டு பண்ணதுக்கு காரணம் எம்ஜிஆர். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து இல்லை. அது தவறான செய்தின்னு எனக்கு தெரியலை. ஆனால் அது இப்போ அதிமுகக்காரன் என்னமோ புதுசாக வானத்துல இருந்து கூச்சி வந்த மாதிரி பேசுகிறானுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அம்மா அம்மான்னு காலில் க கழுவிக்கு தண்ணி குடிச்ச பயிலுவோ அவங்க அப்படி தான் பேசுவானுங்க. அந்த அம்மாவை மட்டுமா காலில் விழுந்தானுங்க? சசி அம்மா காலில் கூட தான் விழுந்தானுங்க. அவங்க உப்பு ஊன்னா படக்கு படக்குன்னு காலில் விழுகிற பயலுகளுக்கு உண்மை தெரியணும் இல்லை? உண்மை தெரியலைன்னா என்ன பண்ண முடியும்? அதிகாரத்துக்காக எதை வேணாலும் செய்வானுங்கடா. ஈவன் நரகளை திங்கணும்னா கூட திங்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கானுங்க இந்த நாட்டில் நிறைய பயிலுவோம்.
இப்போ வந்து நீங்க சொல்றீங்க சமூக நீதியை பத்தி தி திமுக வந்து பேசுறாங்க, ஆனா திருமாவளவனுக்கு ஏன் வந்து பொது தொகுதியை தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற கேள்விகளுமே எழும்பிட்டு இருக்கு. ஒரு பக்கம் seeman அவர்களுமே இந்த விஷயத்த வந்து வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஏம்மா, seeman யாரும்மா? அவர் கட்சியில் அவர் கொடுக்கட்டும்மா. அடுத்த கட்சிக்கு நான் எங்கள் கூட்டணியில் இருக்க கட்சி நாங்கள் பார்க்குறோம். ரெண்டாவது திரும்ப ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் எங்கள் கூட இருக்காரு. அவர் பொது தொகுதி வேணும்னா நான் எங்கள்கிட்ட கேட்க போகிறாரு, நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுக்கு இவர் என்ன அண்ணாவி? இவர் யாருமா அதை சொல்கிறதுக்கு? அவ உன உங்களுக்கு வயிறு பசிக்குன்னா நீங்கள் தானே என்கிட்ட கேட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். அதை விட்டுப்புட்டு நீ கொடு நீ கொடுன்னு எதுக்கு அடுத்த உங்கள் இலைக்கு இவர் என்ன பரிமாறுறாரு? இவர் என்ன இதை கூப்பிட்ருக்கா? அவர் அந்த சார் வந்து வேலைக்கு இருக்க நாட்டாம பண்ணுறது கூப்பிட்ருக்கா? அவர் வேலையை அவர் பார்த்தா போதும். எங்களுக்கு இவர் ஒன்றும் எங்கள் கூட்டணியில் இருக்கவங்களுக்கு இவர் ஒன்றும் புத்தி சொல்ல வேண்டாம். அவர் அவர் இவர் புத்தியை காட்டிலும் அவர் புத்தி தான். இதுவரை அவர் அண்ணன் அண்ணன் ஒன்னேன்னுக்கிட்டு தான் தெரிஞ்சார். இன்னைக்கு என்ன திடீர்னு இப்படி பண்ணுறாரு? திரும்ப என் அண்ணன் தான் சொல்லுவார். ஏம்மா, விடுதலை புலிகளுக்கு முத முத Tamilnadu ட்டில் வந்து வைகோ, அதுக்கப்புறம் நான் எங்களை மாதிரி ஆளுகள்லாம் நிறைய இருந்தோம். இருந்தால் கூட ஒரு கட்சியாக வந்து திரும்ப தான் வந்து முத முத விடுதலை புலிகளுக்காக போராடினவர் அவர் தான். அதெல்லாம் மறக்க முடியாது. சும்மா இவங்க வாய் கூசாம எதை எதையோ பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அறிக்கை தயாரிப்பு பணியில vijay அவர்கள் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதுல வந்து அவர் திட்டவட்டமா என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இலவச திட்டங்களோ அறிக்கைகளோ எதுவுமே வந்து இடம் பெறக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எப்படி எப்படி
அதாவது தேர்தல் அறிக்கை வந்து தயாரிப்பு பணியில ஈடுபட்டு இருக்காரு. இதுல வந்து இலவசமா இந்த மாதிரி மக்களுக்கு நாங்க கொடுப்போம், இலவசமா இதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அறிக்கையுமே அதுல இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஏம்மா, அது அவருடைய கட்சிடா. அந்த கட்சியில் அவர் தான் தலைவர். அதனால அவர் என்ன சொல்றாரோ அது செய்கிறாங்க.